நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யார் ஒருவர் ஒவ்வொரு நாளும் தனக்கு உள்ளதை உள்ளதை தான் உள்ளதை எண்ணி நன்றி பாராட்டுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் அருள் பொழிந்து கொண்டே இருக்கும். இந்த பிரபஞ்சம் அருளை அள்ளி தெளித்து கொண்டே இருக்கும். பிரவாகமாக அருளுக்குள்ளே அவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். அந்த thanks அப்படின்ற வார்த்தையும் நன்றி என்ற வார்த்தையும் இந்த பிரபஞ்சத்தில் அதிகப்படியாக பதிவு ஏற்பட்டிருக்கு. இந்த உலகம் முழுவதும் எல்லா மொழியிலும் நன்றி என்ற வார்த்தைக்கு வார்த்தைகள் இருக்கிறது. இந்த பிரபஞ்சமே வந்து ஒரு நன்றி நன்றி உணர்வு என்ற அன்பால் சூழப்பட்டிருக்கிறதுன்றதை நம்ம பார்ப்போம், பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியல் துவங்கும் பொழுது இயற்கை நன்றி உணர்வோடு இந்த சூரியனையும் உயிரினங்கள் நன்றி உணர்வோடு இந்த சூரியனையும் பார்த்து கூக்குரலிட்டு தன் மொழியில் அது நன்றியை தெரிவித்து கொண்டிருக்கிறது. அதனால் நம்மளுடைய முன்னோர்கள் நன்றி பாராட்டு பாராட்டுவதற்கு நிறைய சடங்கு முறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் வச்சுருக்கிறாங்க. வள்ளுவர் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். நன்றி மறப்பது நன்று அன்று. அதாவது நன்றியை மறப்பது நல்லது இல்லை அப்படின்றது. ந நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்னு. கெட்டது யாருன்னா ஒருத்தர் பண்ணாங்கன்னா அன்றைக்கே மறந்துடுங்க அப்படின்னு. நன்றி மறப்பது நன்றது நன்று அன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். அதை அப்படியே திருப்பி ரிவர்ஸு முதல் வரியை ரெண்டாவது வரியாகவும் ரெண்டாவது வரியை முதல் வரியாகவும் நம்ம மாற்றிட்டோம். எப்படி மாற்றிட்டோம்னா, மற்றவங்க செய்த தப்பை வந்து மறக்கவே மாட்டோம், மற்றவங்க செய்த நன்றியை மறந்துடுறோம். இதுதான் இந்த இன்றைக்கி இருக்கிற உட உலக நடைமுறையில் இருக்குது. இதை நான் பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய நேரத்தில் நம்ம என்ன சொல்லுவோம், கரெக்டுங்க அப்படின்னுவோம். ஆனால் நம்மளை நாமே திரும்பி பார்த்தீங்கன்னா நாமளும் அதே வேலையை செஞ்சுருப்போம்.
மிக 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 ஒரு ஒரு அதிகப்படியான சுயநலத்தோட மற்றவர் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை அவருக்கு அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு, அதாவது அவர்களை பெருமைப்படுத்துவதற்கு இந்த மனம் ஒம்பவே மாட்டுது. நீங்கள் குன் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், நம்மை சுற்றி அவ்வளோ நன்றி பாராட்டக்கூடிய அளவில் நிறைய நன்மைகள் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நமக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பொருளாதார அடிப்படையிலும் அதே நேரத்தில் அதிகாரத்தின் அடிப்படையிலும் தான் வந்து மற்றவரை விட சிறந்தவன் என்ற அடிப்படையில் மிக முக்கியமாக அந்த புகழை அடைவன் என்பதற்காக தான் எங்கேருந்து ஆரம்பித்தோம், யார் இதை இதை நம்ம பகிர்ந்தது, யார் இதை சொன்னதுன்ற ஒரு அடிப்படை ஒரு நன்றி உணர்வு இல்லாமல், இல்லாட்டி நாம் வந்து நம்ம கிடைக்கப்பட்ட உணவு, கிடைக்கப்பட்ட வீடு, கிடைக்கப்பட்ட உடல், கிடைக்கப்பட்ட வேலைகள், கிடைக்கப்பட்ட அறிவு, இதுக்கு நாம் நன்றி பாராட்டியிருக்கோமா அப்படின்னு கொஞ்சம் உட்காந்து இந்த இந்த பதிவு முடிஞ்ச பிறகு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளோ நாம் வந்து ரொம்பவும் தள்ளி போயிருக்கிறோம் இந்த உலகத்தை விட்டு, நன்றி உணர்வுக்கு அப்பால் இருக்கிறோன்றது நமக்கு தெரிய வரும். அப்போது நன்றி மறப்பது நன்றென்றுன்னு ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்னா, யார் ஒருவர் நன்றி மறந்துட்டாங்களோ அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழவே நிகழாது. யார் ஒருவர் நன்றியை தினமும் காலையில் முதல் வேலையாக செய்கிறார்களோ இந்த பிரபஞ்சமும் இந்த உலகமும் அவர்களுக்கு நன்றி பாராட்டக்கூடிய அளவில் அவங்களோட வாழ்க்கை மலரும் மலரும் வாழ் அதாவது மாற்றம் உருவாகும். முதல்ல உடல்ல இருந்து நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். உங்கள் உடல் எந்த விதமான உழைப்பும் இல்லை, தவமின்றி பெற்ற ஒரு வரம் அப்படின்னா இந்த உடம்பு தான். நாம் திரும்ப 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 சொன்னோம், நாம் எதையுமே ரெசிஸ்ட் பண்ணலை, ரெஃப்யூட் பண்ணலை, அதாவது எதிர்க்கவும் இல்லை, எந்த விஷயத்தையும் எதிர்க்கவும் இல்லை, அதை அதை நிராகரிக்கவும் இல்லை. எல்லாவற்றுக்கும் எஸ் தான் நம்மக்கிட்ட. எஸ் அப்படின்னா ஆமாம் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு. இந்த பிரபஞ்ச ஓட்டத்தில் எல்லாவற்றிலும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அதன் வழியில் செல்வதற்கான ஆயத்தங்களை பல்வேறு வழியில் இந்த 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 சேனல் உங்களுக்கு கொடுத்துட்டு வருது.
உடலில் இவ்வளோ அற்புதமான விஷயங்கள், பல ஆயிரக்கணக்கான விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்துகிட்ருக்கு. ஜீரண மண்டலம், சிறுநீர் மண்டலம், இரத்த ஓட்டம் எல்லாம் நடக்குது. ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த உடலை பார்த்து நன்றி உணர்வோடு பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஹீலிங் எஃபெக்டை நமக்கு கொடுக்கும். நம்மளோட பெற்றோர்கள் நமக்கு கிடை அளித்த உடல் வாழ்வு, அதற்காக நன்றி பண்ணோமா சொன்னோமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நன்றி உணர்வுனால் மட்டுமே உயர்ந்தவர்கள் இந்த உலகத்தில் மிக அதிகமான நபர்கள் இருக்கிறார்கள். யார் ஒருவர் நன்றி உணர்வை, நன்றி உணர்வு, நன்றி என்ற வார்த்தையோடு நிற்காதீங்க, உணர்வு நிலையில் போங்க. நம்மை வளர்த்து எடுத்த இந்த சமூகம், சமூகம் என்பது கல்வி சாலைகள், மருத்துவ சாலைகள், விவசாயம், குடிநீர், இந்த இந்த ஒட்டுமொத்த சமூகம். நம்ம சமூகம் சரியில்லை, உறவினர்கள் சரியில்லைன்னு எல்லாரையும் நம்ம அப்படி சொல்லிட்டு போயிட முடியாது. நாம் எங்கே எப்படி இருக்கிறோம், நன்றி உணர்வோடு இருக்கிறோமா? மனித குலத்தில் இன்றைக்கி நான் ஆராய்ச்சி பண்ணதில் ரொம்ப கூர்ந்து நான் கிட்ட கிட்டத்தட்ட பல ஆ ஆண்டுகளாக நான் ஆராய்ச்சி பண்ணதில் பல்வேறு துறையில் நிறைய விஷயங்கள் இந்த சமூகத்திற்காக, அதாவது ஒரு எந்த பிரதிபலமும் எதிர்பாராமல் நிறைய விஷயங்கள் செய்திருக்கேன். பிரதிபலன் எதிர்பாராமல் சொல்கிறது கூட தப்பு ஒரு இடத்துல, அது என்னுடைய அன்பின் காரணமாக செய்திருக்கிறேன். ஆனால் அங்கேருந்து நான் பார்க்கும் பொழுது மனிதர்கள் எப்படி ஒரு பார்வை பார்க்குறாங்கன்னா, நம்ம இவர் தான் பண்ணுறாருல, பண்ணிட்டு போட்டுமே, பண்ணால் என்ன தப்பு? சில பேர் நம்ம குடும்பத்திலே இருக்கிற நிறைய ப சம்பாதிக்கிறாங்களே, நமக்கு வந்து காசு கொடுத்தா என்ன தப்பு? நன்றி சொல்லணுமா, அவங்க செய்யக்கூடாதா இப்படின்ட்டு ஒரு மனப்பான்மை, இது வந்து மிக தவறான மனப்பான்மை. அது நாம் அந்த வேலையை மற்றவர்களுக்கு செய்வோமா, நாம் மற்றவங்களுக்கு இந்த வேலையை செய்வோமா அப்படின்ற நிலையில் நாம் ஒருத்தர் செய்கிறாங்க அப்படின்னும் பொழுது இது எல்லாரோட வாழ்க்கையில் நடந்திருக்கும். நம்ம செய்து கொண்டிருப்பவர்கள் செய்து கொண்டே இருப்பாங்க, ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்கள் ஏற்றுக்கொண்டே இருப்பாங்க. இது பார்க்குறவங்களுக்கும் நம்ம நம்ம மறுசீராய்வு செய்யணும். நம்ம நன்றின்ற ஒரே சின்ன ஒரு மூணு எழுத்து தான், ஆனால் உங்கள் ஒட்டுமொத்த இருப்பை அது வந்து தகமைப்படுத்தும். அது இதை வேல்யூ பண்ணும். அதாவது நீங்கள் இருப்பதை நீங்கள் ஒரு பிளெஸ்ஸிங்காக, அதாவது ஒரு ஒரு வரமாக பார்ப்பீங்க. நன்றி உணர்வு பெருக பெருக பெருக. மிக முக்கியம் என்னன்னா, நமக்கு கிடைத்த அறிவையும் ஞானத்தையும் நன்றி பாராட்டாமல் அதை நாம் வந்து ஒரு தப்பான வழியில் பயன்படுத்தணும்னா, எந்த வழியில் நம்ம எப்படி நன்றி பாராட்டாமல் பண்ணோமோ அதே வழியில் இயற்கை நம்மளை வந்து எடுத்துகிட்டு போய் விட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடும். வேல்யூ பண்ணுவோம். நமக்கே என்ன ஒரு ஒரு சிக்கல் இருக்குன்னா, எதுவுமே இலவசமாகவோ எதுவுமே ஈஸியாகவோ கிடச்சிட்டா அதுக்கு வேல்யூ கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு தன்மை இருக்குது. அப்படி இல்லை. இந்த ஐந்து விஷயங்கள் இருக்குது. பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண், இந்த அஞ்சுமே இலவசமாக இருக்குது. இதுக்கு பார்த்து தண்ணியை தொட்டு நன்றி சொல்கிறோமா? அந்த சூட்டை தொட்டு த அந்த த கதை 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 போட நன்றி சொல்கிறோமா? அதோட இருத்தல், அதை தண்ணியை தொட்டுட்டு தண்ணியோடைய தூய்மையும் தண்ணியோடைய குளிர்மையும் தண்ணியோடைய ஓட்டத்தன்மையும் ரசித்து அதோடு ஐக்கிய பண்ணும் போதே நம்ம வந்து ஒரு நன்றி உணர்வு பாராட்ட ஆரம்பிச்சிருவோம். காற்று, நெருப்பு, நிலம், ஆகாயம், அதெல்லாம் டேக்கன் ஃபார் கிராண்டட், அதெல்லாம் இருக்குதே. இது அது வந்து ஈஸியாக கிடைக்குது, எது எளிமையாக கிடைக்குது, அதுக்கு நன்றி பாராட்ட வேண்டும்னு இல்லை. அதை நன்றி பாராட்டும் பொழுது அதனோடு ஐக்கியப்படுத்தி அதனோடு நன்றி உணர்வோடு கலக்கும் பொழுது அது உங்கள் உடலில் உள்ள எந்த பஞ்சபூதங்களால் ஆகப்பட்ட இந்த உடலில் இருக்கிற எல்லா சமநிலையும் சமநிலை அற்ற நிலையும் சம சமம் செய்து விடும். வள்ளுவர் இன்னொரு குறள், அருமையான குறள், அது மிகவும் நுட்பமான குறள். அது காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தில் மாணப்பெறின். நிறைய நேரத்தில் நான் உணர்ந்திருக்கேன். நான் சில நேரத்தில் பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு என்னோடய குடும்பத்தார் எதனா ஒரு ரொம்ப காலம் முன்னாடி நான் வந்து என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க பாதிக்கப்பட்டமோ ஒருத்தர் வந்து அந்த பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வந்து உதவி பண்ணார். அப்போ சைக்கிளில் வரும்போது அவருக்கு அவருடைய நன்றி பாராட்ட அப்போ அப்போ நினச்சேன். அந்த குரலும் ஞாபகம் வந்துச்சு. அவங்க அவரை நினைக்கும் போது அந்த குரல் எனக்கு அப்படியே ஞாபகம் வந்துச்சு. எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காங்க நம்ம இந்த இந்த டைமில் அப்படின்னு.
தேடி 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 குற்றம் சொல்கிறோம் நம்ம. தேடி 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 கணக்கு கால கணக்கு வச்சு அன்றைக்கி அதை பண்ணாங்க தப்பு எனக்குன்னு. ஆனால் தேடி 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 நன்றி சொல்கிறோமா அப்படின்னா, நீங்கள் தேடி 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 ஒரு நீங்கள் வாழ்க்கையில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு இல்லாட்டி ஒரு இருபத்தோரு நாளைக்கு நன்றி சொல்லி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் சத்தியமாக மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். எனக்கு தெரிந்து உலகத்தில் மிக குறைவாக இருப்பது நன்றி உணர்வு மட்டும்தான். மிகவும் குறைவாக நாம் பயன்படுத்துகிற வார்த்தை நன்றின்றது தான். ஒரு நன்றி உணர்வு அற்ற நிலையில் நாம் நம்மளோட வாழ்வு போய்கொண்டே இருக்கிறது. உடலிலிருந்து, சமூகத்திலிருந்து, குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒரு நன்றி உணர்வு இருக்கா அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதனால தான் குடும்பங்கள் பிளவுபட்டு இருக்குது. வெளியாளுக்கு கூட நன்றி சொல்லிடுவோம், கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ சொல்கிறது வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். நம்மளுடைய குழந்தைகள் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ சொல்கிறது கஷ்டப்படுறோம். அது ஒரு ப்ராக்டிஸாகவே இல்லை நமக்கு. நம்ம காலத்தால் உதவி செய்த பண உதவியோ உடல் உழைப்போ பண்ணவங்க, இந்த விவசாயிகள், வீடு கட்டினவங்க. சில நேரத்தில் நான் வண்டி வீட்டில் படுத்துட்டு இருந்தும்போது வான மேலே வந்து தளத்தை மேல் தளத்தெல்லாம் பார்த்துட்டு யோசனை பண்ணுவேன். இது கட்டு எவ்வளோ பேர் கட்டிட்டு இது நம்ம வந்து இவ்வளோ சுகமாக இருக்குமே, அவங்களாம் நல்லா இருக்கணும், அவங்க வாழ்வு நல்லா சிறக்கணும், அவங்களுக்காக நன்றி அப்படின்னு. மரம் செடி கொடிகள்லாம் ஓரம் நட்டிருக்காங்க. நன்றி சொல்வதற்கு, குறை சொல்வதற்கு மிக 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 குறைவான இடங்களே தான் இருக்குது. நன்றி சொல்வதற்கு அபரிவிதமான இடங்கள் இருக்கிறது. ஆனால் நாம் எடுத்துக்கிட்டது அப்படியே ரிவர்ஸ் எடுத்துடுறோம். கொலை குறைய மட்டுமே பார்க்குறோம். வெளியிலேருந்து வீட்டுக்கு வெளியிலேருந்து போனால் அவ்வளோ நன்றி சொல்கிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்குது. ஒருத்தர் ரோடு போட்டிருக்காங்க, ஒருத்தர் வழிகள் விட்டுருக்காங்க, வாகனங்கள் இருக்கிறது, வசதிகள் இருக்குது, பொருட்கள் காசு கொடுத்தா பொருள் கிடைக்குது. காசு கொடுத்தா பொருள் கிடைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. சில நாட்டில் வந்து காசு இருக்குது, ஆனால் பொருட்கள் இல்லை, உணவுப் பொருட்கள் இல்லை. இந்த பிரபஞ்சம் நம்மை சிந்திக்க வைத்திருக்கிறது. இப்போ நான் பேசுறது உடனே உங்களுக்கு கேட்குது. எங்கேயோ இருக்கிற தூரத்தில் இருக்கிற நாட்டெல்லாம் இங்கே ஒளிபரப்பாகுது. அதை கண்டுபிடிச்சவங்க எவ்வளோ உண்மையானவன நண்ப நண்பர்களாக இருந்திருப்பாங்க.
அப்போது எந்த காரணம் கொண்டும் நமக்கு நன்றி பாராட்டியவர்களை, நம்ம நமக்கு நன்றி, அதாவது நல்லது செய்தவர்களை நன்றி உணர்வோடு அவர்களை கூப்பிட்டு அவர்களை மனதார வா வாழ்த்தி நன்றி உணர்வோடு, வார்த்தைகளால் இல்லாமல் உணர்வோடு கலந்து நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு பத்து பேரை சூஸ் பண்ணிங்கன்னா முந்நூறு நா முப்பது நாளைக்கு முந்நூறு பேருக்கு நன்றி சொல்லியிருப்பீங்க. ஒரு நாளைக்கு பத்து பேர், பத்து நிகழ்ச்சிகள். பத்து பேர்னால் மக்கள் மட்டும் இல்லை, இந்த இயற்கையை, செடி கொடிகளை, மரங்களை, இயற்கை சூழல்களை, கல் மண், பிரபஞ்ச ஓட்டங்கள், நட்சத்திர கூட்டங்கள், கேலக்சிஸு, கோள்கள், என்னோடய பார்வை நல்லா இருக்குதுன்னு நன்றி உணர்வோடு பார்க்குறது, என்னோடய நுகர்வு தன்மை நல்லா இருக்குதுன்னு நன்றி உணர்வோடு பார்க்குறது, என்னோடய தொடு உணர்வு நல்லா இருக்குதுன்னு நன்றி உணர்வோடு பார்ப்பது, நான் நன்றாக இருக்கிறேன் என்பது நன்றி உணர்வோடு நன்றி சொல்வதற்கு நன்றி சொல்வது, என்னை நன்றாக படைத்த நினை இறைவன் அப்படின்னு நன்றி பாராட்டுதல். அதனால தான் thanks giving is a blessing அப்படின்னு போட்டோம். நீங்கள் வந்து நன்றி உணர்வோடு இருக்கீங்கன்னா நீங்கள் வரம் பெற்றவர்கள். வரம் பெற்ற வரம் எல்லாமே என்ன பண்ணுறோம், தியானம் பண்ணுறதே வந்து ஒரு வரத்தை பெறுவதற்கு, இல்லை ஒன்று அடைவதற்கு. நீங்கள் நன்றி சொல்லிகிட்டே வாங்க, நீங்கள் வரம் பெற்றவர்களாக மாறுறீங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். இருப்பதற்கு முதலில் வீட்டில் எத்தனை பொருட்கள் இருக்குது, எத்தனை பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்குது, இதே பொருட்கள் மற்ற இடத்துல இல்லை. ஒரு சில இடங்கள்ல சில பேருக்கு அது வாழ்க்கை வந்து நம்ம கிடைச்சிருக்கிற வாழ்க்கை என்பது மிகப்பெரிய லக்ஸரியாக இருக்குது, அந்த வாழ்க்கை இல்லை. அந்த ஒரு ஒரு பொருட்களுக்கு நன்றி உணர்வோடு பாராட்டுதல், கையாளுற விதம் என்பது எல்லா பொருட்களையும் கையாளும் விதம் விதம் என்பதை பொறுத்து உங்களுடைய நன்றி பாராட்டுதல் மாறும். தண்ணீர், உணவுகள், உணவு தயாரிக்கும் விடுதிகள், ஹோட்டல்ஸு, டீ கடை, அதாவது வாய்ப்புகள், வசதிகள் நிறைய இருக்குது நன்றி பாராட்டுவதற்கு. சடங்காக மாற்றாதீங்க அதை. நன்றி, thank you, thank you, தேங்க்யூன்னு பண்ணாடு. ஒரே ஒரு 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 நாலஞ்சு இன்ஸ்டன்சஸ், அதாவது நிகழ்ச்சிகள், ஒரு நாலஞ்சு வழிகளில் ஒரு நின்று நிதானமாக ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஒரே விஷயத்திற்காக, ஒரு விஷயத்துக்காக ஒரு மரத்தை பார்க்குறீங்க. அந்த மரத்தினுடைய ரம்மியமும் அதனுடைய குளிர்ச்சியும் அதனுடைய காற்றும் அதனுடைய வாடையும் அதனுடைய பூக்களுடைய அழகியலும் அதனுடைய மனமும் அதனுடைய வடிவத்தையும் பார்த்து அதோடு நின்று எனக்கு இந்த கண் கிடைத்ததற்கு, இந்த கண் மூலமாக, இந்த பார்வை மூலமாக இந்த மரத்தை நான் ரசிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு மனதுக்குள்ளே நினைத்து வார்த்தைகளை மீறி அந்த உணர்வோடு உள்ள நின்று பாருங்கள். அந்த க்ஷணத்தில் நீங்களும் நன்றி உணர்வும், நீங்களும் அந்த சத்தியமும், நீங்களும் இந்த பிரபஞ்சம் ஒன்றாக நிற்பீங்க. இதெல்லாம் எளிமையான வழிகள் இந்த உங்களை நீங்கள் தெரிவு தெரிந்து கொள்வதற்கு மிக எளிமையான வழிகள். தண்ணியை தொடும்பொழுது சாதாரணமாக ஒரு ஓடையில் போகிறீங்க, இல்லை ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுருக்கீங்க, இல்லை வீட்டில் இருக்கிற ஒரு டேப்பில் தண்ணி போயிட்டே இருக்குது, அந்த தண்ணியில் கையில் வச்சு அந்த உணர்வு, அந்த குளிர்வான உணர்வோடு நீங்கள் நன்றி உணர்வு பாராட்டி பாருங்கள். யாருன்னா ஒருத்தர் உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படும் நேரத்தில் கை நிறைய எடுத்துகிட்டு வந்து எந்த எந்த விதத்துலேயும் உங்களுக்கு வந்து துன்பப்படாமல் இருப்பதற்கு ஒரு பொருள் உதவி பண்ணியிருப்பாங்க. அந்த பொருள் உதவிக்கு அந்த நிகழ்ச்சி நினச்சி அவங்கள நன்றி பாராட்டுங்க. நிறைய நேரத்தில் நமக்கு பொருள் உதவி பண்ணவங்களை நன்றி பாராட்டாமல் அவங்களுக்குள்ள முரண்களை ஏற்படுத்துறதுக்கு நம்மளுடைய மிக முக்கியமான, அதாவது குறுகிய மனநிலை இது. உங்களுக்கு நீங்களே நன்றி பாராட்டி கொள்ளுங்கள். உங்கள் எக்ஸிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நீங்கள் நீங்களாக இருப்பதற்கு, நீங்கள் உங்களை தெரிந்து கொள்வதற்கான வழிகளை நீங்கள் கண்டுபிடித்து உங்களுடைய முயற்சிக்கு நன்றி சொல்லுங்கள். முதல்ல இந்த சேனலை பார்த்துட்ருக்கீங்க, அதுவே ஒரு நன்றி உணர்வுடைய வெளிப்பாடு தான். அப்போது Thanks giving is a blessing. பசங்களுக்கு சொல்லி பழகுங்கள். நம்மை நம் நாம் குழந்தை வளர்ப்பு என்பது மிகவும் சிக்கலான விஷயமாக மாற்றி வைத்திருக்கிறோம். ஆகையால் காலத்தினால் செய்த உதவி சிறிதெனும் ஞானத்தின் மாணப்பெறின். எவ்வளோ சின்ன உதவியாக இருந்தாலும் நன்றி சொல்லாமல் அந்த அந்த உதவியை நீங்கள் அனுபவித்து இருந்தீர்கள்னால் திரும்பி ரிவைஸ் பண்ணி கூட அதை நன்றி சொல்லிட்டு அதை வெளியே அனுப்புங்க. நீங்கள் இருப்பதே பிரபஞ்சத்தினுடைய ஒரு நன்றி உணர்வு தான். உங்களை நம்பி நன்றி உணர்வோடு இந்த பிரபஞ்சம் உன்னை அனுப்பியிருக்குது. நீ போய் கண்டுபிடிச்சிட்டு வந்துருவப்பா, என்னால் முடியல, உணர்வுள்ள ஒரு மனிதனாக உன்னை அனுப்ப அனுப்பியிருக்கிறேன், தயவுசெய்து உன்னை கண்டுபிடிச்சிட்டு வா அப்படின்ற It is a blessing. இந்த நான் சொல்கிற இந்த இந்த தன்மை, இந்த இந்த ஸ்டேட்மெண்ட்டு, இந்த இந்த வாக்கியம் சில பேருக்கு புரியாமல் கூட போகலாம். நீங்கள் இருப்பதே பிரபஞ்சத்தினுடைய ஒட்டுமொத்த நன்றி உணர்வு. ஏன்னா பாசிபிலிட்டி இருக்குது. நீங்கள் இருப்பதால், நான் இருப்பதால், நீங்கள் இருப்பதால், ஒவ்வொரு மனிதனும் இருப்பதால் இந்த பிரபஞ்சத்தில் சாத்தியக்கூறுகள் இருக்குது. பிரபஞ்சம் தன்னைத்தானே பார்ப்பதற்கு. நன்றி உணர்வோடு, நன்றி உணர்வு, நன்றி என்ற வார்த்தையில் அல்ல, நன்றி உணர்வோடு கலந்திருப்போம். நாம் வரமாயிருப்போம். நன்றி.